ஸ்ரீ தென்முக வாராகி நமக. சர்வ சக்தி பெற்ற ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவிலில் இந்த நவராத்திரி திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதாவது 3/10/2024 11/10/2024 அன்று 9 நாட்களுமே ஒவ்வொரு அலங்காரத்தில் அம்பாள் சிறப்பாக காட்சியில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளுமே தனித்தனி அலங்காரம் இருக்கு. ஒரு நாள் பழம், ஒரு நாள் வேப்பிலை, ஒரு நாள் வெண்மை, ஒரு நாள் குங்குமம், அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் இருக்கு. இந்த ஒவ்வொரு நாளுமே நீங்க உபயதாரராக இருக்கணும்னா கண்டிப்பாக உபயதாரராக இருக்கலாம். அதற்கு வந்து நீங்க கீழே நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில் சொல்லுவாங்க. இப்போ இந்த 9 நாட்களில் ஒரு சில பேருக்கு பிறந்த நாள் வரும், திருமண நாள் வரும், குழந்தைக்கு பிறந்த நாள் இருக்கும். அந்த தினமாக இருந்துச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உபயதாரராக இருந்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் அதில் கலந்து கொள்ள விரும்பினா கீழே நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அதற்கு கட்டணமாக நம்ம 1500 ரூபாய் நம்ம பதிவிடுறோம். இந்த எந்தெந்த நாள்களுக்கு எந்தெந்த அலங்காரம் அந்த கம்ப்ளீட் சைடு வந்து நம்ம வீடியோ இறுதியில் பதிவிட்டிருக்கோம். மற்றும் நம்ம இந்த நவராத்திரி திருவிழா நாட்களில் நமது திருக்கோவிலில் கொலு வைக்கிறதுக்கான ஏற்பாடு நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து முடிந்த அளவு அவங்களால முடிந்த கொலு பொம்மைகளை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி நீங்களும் இந்த கொலுவில் கொலு பொம்மை கொடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம ராஜபாளையம் சுற்றுவட்டாரத்தில் இருக்கிறவங்க நேரில் கோயிலில் வந்து கொடுத்துக்கலாம். இல்லை எங்களால் வர முடியல அதுனா அதற்கான பணத்தை நீங்கள் அனுப்புறீங்கன்னா நாங்கள் பொம்மை வாங்கி அது கொலுவில் வச்சிருவோம். ஏன்னா கொலுவில் பொம்மையை வாங்கி வைக்கிறது வந்து மிக மிக புண்ணியமானவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால் நீங்கள் அதை தவறாமல் பயன்படுத்தி கொண்டுக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் நோயற்றவர்களும் குறைவற்ற செல்வம் தேக ஆரோக்கியம் என்றும் பெற்றிட ஸ்ரீ எல்லாம் வல்ல ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நீங்கள் உபயதாரராக இருக்க விரும்பி நீங்கள் டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு எந்த டேவோ அந்த டேவை சொல்லி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.